மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. சென்னிப்பத்து.
மூணாவது மந்திரம்.
சென்னிப்பத்து என்பதை திருவடி தீக்கை என்று சொல்கிறாங்க. அந்த கான்செப்ட் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும்னு நேற்று ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் சார். சென்னிப்பத்து திருவடி தீக்கை கிடையாது, அது வந்து ஏகனாகி இறைபணி நிற்றல். திருவடி தீக்கை என்பது எட்டாம் நூற்பா, ஏகனாகி இறைபணி நிற்பல் பத்தாம் நூற்பா. உதாரணமாக மூணாவது மந்திரத்தை வச்சே உங்களுக்கு நான் விளக்குறேன். இரண்டாவது மந்திரத்தை படித்து காட்டி விளக்குறேன். அட்டமூர்த்தி அழகன் அயனும் அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான். இன்னமுதுங்கும் போது நூற்பா பதினொன்று. அயரா அன்பின் அது வந்து நூற்பா பதினொன்று.
அரண்கலன்
சிட்டன், அதுக்கு ரொம்ப நேரம் பேசினேன். சிட்டன்னா ஆச்சாரம் உடையவன். நம்ம சமயத்தில் யாரையே ஒழுக்கமுடையவன் சொல்லுது நம்ம சமயம், சாமியே ஒழுக்கமானவன் சொல்லுது.
இறைவனையே ஒழுக்கம்
சாமி ஒழுக்கமானவன்னா அப்போ நாம எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கணும்னு அர்த்தம். அதனால தான் சைவம் பண்ணும்போது நீங்கள் வந்து நீங்கள் பாடினாலும் சரி, நேற்று சொன்னேன், பாடினாலும் சரி, ஆடினாலும் சரி, பேசினாலும் சரி, பூஜை பண்ணாலும் சரி, எதில் நில்லுங்க?
நெறி.
ஆச்சாரத்தில் நில்லுங்க.
ஆச்சார்
ஆச்சா அதுக்கு தான் இந்த திருப்பதி உடுமலை திருப்பதியை சொன்னோம். அவங்க ஆச்சாரத்தில் நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னோம். ஆச்சாரத்தில் நீயே நில்லாமல் அடுத்தவங்களை எப்படி சொல்ல முடியும்? நான் ஒரே ஒரு கேள்வி தான் நேற்று கேட்டேன். நீயே திருந்தாம நீ நடத்துகிற பாடம் அடுத்தவங்களை எப்படி திருத்தம்?
திருத்தல்
அப்போ அந்த பாடத்து பாடமே எதுக்கு? பாடம்னா என்ன சார் அர்த்தம்? திருத்துதல் தானே அர்த்தம்.
திருத்துதல் அந்த அந்த உயிர் திரு
பாடம்னா என்ன? குறும்பு பண்ணுற பிள்ளைய ஸ்கூலில் சொல்லி என்ன சொல்லி விடுறாங்க?
திருத்துங்கள்.
அந்த குழந்தை திருந்துறதுக்கு தானே ஸ்கூலுக்கு போகிறாங்க.
போறாங்க.
பாடம்னா என்னது?
திருத்துதல்
திருத்துதல்.
நீ நம்மளே திருந்தாமல் அடுத்தவங்களை நீங்கள் பாடம் நடத்தி எப்படி திருத்துவீங்க? சீர்திருத்த பள்ளிங்கிறான்ல.
நம்மை சரி செய்து
ஆ நம்மை சரி செய்யாமல் நாம் அதை அடுத்தவங்களுக்கு சொல்லி சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆச்சாரம் யார்கிட்ட இருந்து வரணும்?
நம்ம கிட்ட இருந்து.
ஆச்சாரங்கிறது எடுத்துக்கொண்ட செயலில் உண்மை. ஒரே வார்த்தை, ரொம்ப சிம்பிள். எடுத்துக்கொண்ட செயலில் என்னது?
உண்மை.
உண்மையாக இருக்கிறது தான் ஆச்சாரம். எடுத்துக்கொண்ட செயலில் உண்மையாக இருக்கணும். அதுக்கு என்னென்ன விதிகள் வகுக்கப்பட்டதோ அதில் உண்மையாக இருக்கணும். இன்னைக்கு கனியூரில் சொன்னேன், எங்களுடைய குருகுலத்தின் கொள்கை பொருளும் பணமும் தேடக்கூடாது. அப்படி எங்கள் கூட்டத்தில் யாராவது தேடினா மாலையை போட்டு போயிட்டு வான்னு அனுப்பி வச்சிருவோன்னு சொல்லிட்டு வந்தேன். மாலையை போட்டு வாழ்க வளமுடன் சொல்லி அனுப்பி வச்சிருவோம் அப்படின்னு. அதில் இதில் வந்துட்டு அவங்களுக்கு எத்தனை உறுப்பாக எடுக்கணும் இதில்?
பதினொன்னாம் நூறு.
அதாவது இறைவன் இறைவன் என் தலையில் கால் இறைவன் என் தலையில் கால் வைத்தான்னா தான் திருவடி தீக்கை சார்.
பதினொன்று
இங்கே என்ன இருக்குது?
நாம கொண்டு நாம கொண்டு
சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. நான் தான் கொண்டு சென்னியை வைக்கிறேன், அதனால இது திருவடி தீக்கை கிடையாது. இது என்னது? ஏகநாதல்.
ஏகன்
அதாவது இறைவனுடைய திருவடியில் கொண்டு என் தலையை வைக்கிறேன் என்பதன் பொருள் அவனுடைய ஞான சக்திக்கும் கிரியாசக்திக்கும் நான் அடங்குகிறேன்.
கிரியாசக்தி
என் பசுவாச ஞானம் அவனுடைய பதிஞானத்துக்கு அடங்குகிறதுன்னு அர்த்தம். அவனுடைய வியாபகத்துக்குள் என் ஆன்மா விரிந்த பிறகும் நான் வியாபியமாக இருக்கிறேன்.
தசகாரியத்தில் எங்கிறவங்க
தசகாரியத்தில் நீங்கள் இங்கே வரைக்கும் போயிடலாம், சிவபோகம் வரைக்கும் போகலாம், கடைசிக்கே போயிடலாம்.
துரியம்.
அதான் ஆனந்த வெள்ளம்ட்டார். ஆனந்தம் வந்துட்டாலே போக முடிஞ்சது. மட்டுவார் குழல் மங்கையாளோர் பாகம் வைத்த அழகு வட்டமாமர் சேவடி சென்னிவனி மலர். மூணாவது மந்திரம் பாருங்க. நங்கை ஈர் இதனை நோக்குமீன் நங்கள் நாதன் அப்பணி கொண்டாதானே.
ஆமாங்க ஐயா.
தெங்கு சோலை சூழ் பெருந்துறை சேய நாயகன் மங்கை மார்கையில் வளையுங்கொண்டு எம்மை. அந்த மட்டும் தான் இப்போ பார்க்கணுமா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
முதல் ரெண்டு பார்த்தாச்சா?
முதல் ரெண்டு பார்த்தாச்சுங்க ஐயா.
அப்போ முதல் மந்திரமும் ஒரு தடவை பாருங்க. தேவதேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அரியோனாத முதலாய
ஆனந்த
ஆனந்தமூர்த்தி.
நூற்பா பதினொன்று.
மூர்த்தியா.
ஆனந்தமூர்த்தி.
நூற்பா பதினொன்று. அவனுடைய திருவடியில என் தலையை வைக்கிறேன். நூற்பா பத்து. யாவராயினும் அன்பரன்றி அயரான்பின்
அரண்களல் செல்வம்.
அறங்கடல்
நூற்பா பதினொன்று. அரியோனா மலர் ஜோதியாம் தூய மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே. ரொம்ப சிம்பிளாக சொன்னால் இந்த மந்திரத்தில் துரிய நிலை துரியாத நிலை பொருத்தணும். துரிய நிலை நூற்பா பத்து, துரியா நூற்பா பதினொன்று. அருள்நிலை ஆனந்த நிலை பொருத்தணும். அருள்நிலை நூற்பா பத்து, ஆனந்த நிலை நூற்பா பதினொன்று. ஏகனாகி இறைவனி நிற்றல் அயரான்பின் அரண்களில் பொருத்தணும். இதெல்லாம் இதில் வந்துடும். இதை பார்த்துட்டு நீங்கள் அந்த மந்திரத்துக்கு போங்க. மூணாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. பெண்களே என்னை பாருங்கள், பெண்களே என்னை பாருங்கள். இப்போ அங்கே இருந்தோம்னா எல்லா லைட்டையும் அணைச்சிருப்பார் வாட்ச்மேன். ஒவ்வொரு லைட்டாக அணைச்சிக்கிட்டே வர்றாரு. இந்த தூங்கும்போது ஐம்புலன்களெல்லாம் ஒடுங்குங்கிறாங்களே சைவ, அதுக்கு அவர் தான் உதாரணம்.
Step by step.
ஆமாம்,
நானுங்க ஐயா ரெண்டு மூணு தடவை சொன்னேன், நாங்க போற வரைக்கும் எதுவும் செய்யாதீங்க, நாங்க போன
நான் கேட்க மாட்டார். ம் அது மன அதிலே மனசு விட்டுறது. சிவா ஏன் வரல, சிவா நீங்கள் வரலன்னா மட்டும் அதை கேட்டுருவார். சிவகுமார் வரலையா இன்னைக்கு, லைட் அணைச்சிக்கிட்டே கேட்பார். பெண்களே என்னை பாருங்கள், நமது தலைவன் கங்கையை அணியாக கொண்டவன். தென்னைமரச் சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற வீர முதல்வன். பெண்களுடைய கை வளையலையும் என்னுடைய உயர் உயிரையும் கவர்ந்து கொண்டவன். என் பணிகளை ஏற்றுக்கொள்பவன். சார் இவ்வளவு நேரம் கத்துனதுக்கு வந்துட்டாரு. ஏகனாகி என் பணிகளை ஏற்றுக்கொள்பவன்.
இறைவன்
நான் உங்கள்கிட்ட பலமுறை சொல்லிட்டேன், உண்மையாக சாமி நினச்சிக்கிட்டு யார் பேசினாலும் பாடத்தை நீங்கள் வாபஸ் வாங்க வேண்டிய அவசியம் வராது.
இருக்காது.
உண்மையாக பேசணும், வெளிப்படைய மனசில் வர்றதெல்லாம் பேசிடணும். பணி வந்துட்டு பாருங்க, ஏகனாகி இறைபணி, பணிவிடைகளையும் ஏற்றுக்கொள்பவன்.
இறைவன்
அவனது தாமரை போன்ற பாதங்களின் கண்ணே என் தலைகள் பொருந்துகின்றன.
குறிப்புரை. அப்பு என்றால் கங்கைன்னு அர்த்தம். சேவகன் வீரன். நீத்தல் விண்ணப்பத்திலையும் சேவகன் வருது. அந்த யானை தோலி உரித்த இடத்துல சேவகன் வருது.
மெய்ச்சேவல்.
ஆமாம், சேவகன் வருது.
இது
ஆண்மை உடையவன்னு போட்டிருப்பாங்க, அதை விளக்குறது கஷ்டம். வீரன் சொல்றது தான் ஈஸி. உடம்பு மெலியும்படி இறைவன் உருக்குவதால் வளையல்களை கொண்டான் என்றார். குறிப்புரை. இது அகத்துறையில வச்சு பார்க்கணும். என் வெள்வளை சோர யார் சொல்றா?
ஞானம்.
ஞானசம்பந்தர். ஆமா, வளையலை பற்றி பேசினாலே அகத்துறை பாடல் தான்.
இளமை
நாம இளமை மாறாத இளமை. அதாவது ஒரு திருக்குறள் இருக்குது, வள்ளுவர் சொல்றாரு. ஒரு தலைவன் தலைவிட்ட சொல்றான், நான் வந்து நான் வந்து உன்னை பிரிந்து போக போறேன். பொருள் வயிற் பிரிதல்பாங்க அந்த காலத்தில். பொருள் சம்பாதிக்கிறதுக்காக பிரியுது. அந்த காலத்தில் கேலண்டர் கிடையாது. பெண்கள் வந்து வீட்டில் கரித்துண்டை வச்சு சுவரில் கோடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இந்த கிரிக்கெட்டுக்கு ஸ்கோர் போடுற மாதிரி.
எத்தனை நாள் ஆச்சு?
அதை வச்சு எண்ணிடுவாங்க. இவர் போய் பத்து நாள் ஆச்சு, பதினோரு நாள் ஆச்சுன்னு எண்ணிடுவாங்க. அது அந்த கால மரபு. சங்க இலக்கியத்துலலாம் அது பதிவாக இருக்குது. அப்போ வந்து பொருள் வயிறு பிரிதல்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு பிரிகிறது, போர் வயிறு பிரியுதுன்னா போருக்கு போகிறது. அதே மாதிரி கல்விக்காக பிரியுது. பிரிவில் நிறைய வகை இருக்குது. போருக்காக பிரிகிறது, திலகவதியாருக்கு நிச்சயிக்கப்பட்டவர் போருக்காக பிரிகிறார், சம்பாதிக்கிறதுக்காக பிரிவாங்க, கல்விக்காக பிரிவாங்க.
போர்
அப்படி பிரிந்து போகும்போது அந்த எதற்காக பார்ப்போம், எந்த இடத்துலேருந்து வந்தோம்?
வெல்வளை சோர.
ஆ, அப்போ வந்து அப்படி ஒருத்தர் சொல்கிறான், நான் பிரிய போகிறேன்னு.
வெல்வளை
தலைவிட்ட சொல்கிறான், நான் எங்கள் அப்பா என்னை வந்து சம்பாதிக்க போச்சுட்டோம், நாளை கிளம்பிடும், இனிமேல் நம்ம சம்பாதிக்க முடியாது, சந்திக்க முடியாது. உடனே வள்ளுவர் சொல்கிறார், உடனடியாக அவருடைய உடம்பு மெலிஞ்சு வளையல் கலந்துட்டான். வள்ளுவர் சொல்கிறார், உடனடியாக உடம்பு மெலிஞ்சு வளையல் கலந்துட்டான்.
கட கட
அதுக்கப்புறம் இவன் ஏற்றுக்கிட மாட்டேங்கிறாங்கிறதுக்காக ஒரு வார்த்தைக்கே போகலை. நானா இருக்கிற வளையல உடஞ்சிட்டான். ஏன்னா சந்தோஷத்தில் உடம்பு வீங்கிட்டான்.
வீங்கிட்டு.
அப்படி ஒரு திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்கிறார். புரியுதா? அதாவது அப்படி அந்த இதில் அகத்துறை பாடல், வள்ளுவருடைய அகத்துறை பாடல்,
இன்பத்து பாடல்.
ஆ இன்பத்துறை பாடல். அது தெரியாமல் நீங்கள் திருக்கோவையார் படிக்கவே கூடாது. சும்மா ரெண்டு நாள் போய் கேட்டு வந்து திருக்கோவையார் படிச்சேங்கிறான். அவனை எல்லாம் படித்து கொடுத்தவனை என்ன சொல்கிறது, படித்தவனை என்ன சொல்கிறது?
நம்மளும் படிச்சு
ஆமாம், அதில் வந்து திருக்குறளில் அதில் நிறைய ரகசியங்கள்லாம் இருக்குது.
கொரோனா டைம். இல்லையே கொரோனா.
ரகசியம்னா தமிழ் இலக்கணம்.
படி.
எங்கே? அகத்துறை.
அகத்துறை.
ம் முறிமேனி முத்தமுறுவல் வெறிநாற்றம் வேய்கள் வேயுண்கண் இவட்கு அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குது. ஏழு வார்த்தை உடைய ஒரு திருக்குறளில் முறிமேனி முத்தமுறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் இவட்கு நாலு ஓமை சொல்கிறார். உலகத்தில் எவனாலே முடியாதுங்கிறாங்க.
முறிமேனி, தளிர் மாதிரி மேனி, முத்து மாதிரி சிரிக்கிறார். வெறி நாற்றம், மனமிக்க, அதாவது மலர்களில் உள்ள மனம் இருக்குது. வேல் மேல் போல கண் இருக்கு. ஏழு வார்த்தையில எத்தனை ஓம சொல்றான்?
நாலு ஓமை.
உலகத்துல எவனுமே இது வரைக்கும் சொல்லலைங்கிறாங்க. இப்படி தமிழ் இலக்கிய ரகசியங்கள்லாம் நிறைய இருக்கிற இடம். ஆமாம், அதாவது அதெல்லாம் நம்ம தேவைப்படும் போது பேசினாச்சுன்னா பயன்படும். அது அக அகமாக நினைக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு மதுரை திருவள்ளுவர் கழகத்தில் நான் படி எண்பத்தி அஞ்சில் நிறைய திருக்குறள் ஞானிகளை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும். அவங்க சொல்லுவாங்க, அந்த இன்பத்துறையை வந்து நம்ம வந்து அக அந்த இது இருக்குல்ல, அகத்துறை பாடலாக எடுத்துக்கணும்.
அகத்துறை
அதில் வர்ற பெண்ணை யாராக எடுத்துக்கணும்?
அகத்துறை
ஆன்மா ஆன்மா.
நம்மளா எடுத்துக்கிட்டு அதை படிக்கணும், அப்போ தான் புரியும்பாங்க.
ஆன்மாவா.
அதில் வர்ற ஆன்மாவாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே.
நீங்கள் சொன்னீங்க கந்தபுராணத்தில் இந்த வள்ளி வந்து முருகன் வந்து அந்த
ம் ஆமாம், வள்ளிங்கிறது அந்த இடத்துல என்னது?
வள்ளி வந்து ஆன்மா.
உயிர் தான், ஆன்மா.
ஆன்மா.
அதாவது தெய்வானைங்கிறது வலுவான ஆன்மா, வள்ளிங்கிறது வலு குறைந்த ஆன்மா. அதாவது வேதத்தில் நமக்கு பூனை நியாயம் குரங்கு நியாயம் வாங்க. குரங்குக்கு வலுவான ஆற்றல் உண்டு, அது குட்டி தாயை பிடித்து கொள்ளும். அது மாதிரி சில ஆன்மா இருக்கும், அதை சாமி பெருசாக கண்டுக்கிட மாட்டேன். பூனை நியாயங்கிறது பூனைக்கு யார் தான் கேர் எடுக்கணும்?
குட்டி பூனைக்கு தாய் பூனை தான்.
கூட தாய் பூனை தான் கேர் எடுக்கணும். நீங்கள் பூனை குட்டி போட்டிருக்கிற இடத்துல இந்த பானையை ரெண்டு தடவை நகர்த்துங்க, அது தூக்கிட்டு போயிடும். டிஸ்டர்ப் பண்ணுறானோ இவங்களை நம்ப முடியாதுட்டு தூக்கிட்டு போயிடும். அதே மாதிரி தான் இந்த இடத்துல குரங்கு நியாயம் இந்த இவ தெய்வானைக்கு, பூனை நியாயம் யாருக்கு?
தெய்வானை வள்ளிக்கு.
வள்ளிக்கு. புரியுதா? அதை வாரியார் சொல்லுவார். அதை நம்ம சொன்னோம், அவள் சுரர் மகள், இவள் குறமகள் அப்படிம்பார்.
குரமகள்.
அவ பணக்கார வீட்டு பிள்ளை, அவளை தேடி வர வச்சார். இது ஏழை வீட்டு பிள்ளை, தேடி போனார். இது காதல் காதல்னு அதுக்கும் காதல் காதல் சொல்லிட்டு இருப்பான் நம்ம ஆளு. புரியுதா?
அதுக்கு அளவு
அதுல இருக்கிற சித்தாந்தம் வேற. எளிய உயிரை இறைவன் தேடி போறார்.
அந்த கிரிய சக்தி ஞான சக்தி.
ஆமா, அரிய உயிர் தேடி வந்துடும். அரிய உயிர் என்ன செஞ்சிடும்?
தேடி
தேடி வந்துடும். அதனால இதுல அகத்துறை இருப்பதாக எடுத்துக்கொள்ளணும். அந்த குறிப்பு அதில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது உயிரும் கொண்டு என்பதற்கு சரி, சைவ சித்தாந்தம் அப்படியே வந்துட்டு இதுல உயிரும் கொண்டு என்பதற்கு பது பசு ஞானம் போதல் முடிஞ்சுதா?
ம்
ஏகநாதர், ஏகநாதலுக்கு என்ன வேணும்? பசுபாச ஞானம் அடங்கணும்.
அடங்கணும்.
கரெக்டாக நீங்கள் இதில் ஒரு எழுத்தை வாபஸ் வாங்க சொன்னால் கூட நான் வாங்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோ கரெக்டாக கொண்டு மேட்ச் ஆக்கியிருக்கிற மாணிக்க வாசகர் நமக்கு பாடம் சொல்லித்தர்றாரு எல்லாருக்கும். மந்திரத்தை படிங்க. நங்கை மீர், இங்கே நங்கை என்று என்று சொன்னது ஆன்மா.
என்னை
சைவத்தில் ஆன்மாங்கிறது பெண்ணு தான். என்னை நோக்குமின், என்னை பாருங்கள் பெண்களே, என்னை பாருங்கள். நங்கள் நாதன் அம்பணி கொண்டவன், நமது தலைவன் கங்கையை அணியாக கொண்டவன். அதுக்கு ரெண்டு பொருள், கீழே ரெண்டு பொருள் சொல்லியிருக்கிறாங்க. கங்கையை அணியாக கொண்டவன், நம்முடைய பணியை கொண்டவன், ரெண்டு பொருள் எடுக்கணும் சார். அதில் இரட்டுற மொழிதல்.
சரிங்க.
கங்கையை பணினா நகை, நகையாக கொண்டவன் ஒரு பொருள் எடுக்கணும். நம் பணி என்று பொருள் கொண்டு நம்முடைய வேலையை ஏற்றுக்கொள்வோன்னு பொருள் எடுக்கணும். என்ன கேட்டா கங்கை சொல்லாம எதை சொல்றது நல்லது,
நம் வேலையை
நம் வேலையே ஏற்றுக்கு
அதுதான் சித்தாந்தத்தில் அடாப்ட் ஆகும். உரையாசிரியர் இதை சித்தாந்தத்தில் அடாப்ட் ஆகியிருந்தா இதை கங்கையை உள்ள கொண்டு வந்திருக்கவே மாட்டாங்க. என்ன கொண்டு வந்திருக்கலாம்?
வேற
ஆமா, இவர் அதை
பணியை
பணியை சொல்லிடு.
சொல்றாரு, வேற உரையாசிரியர்கள் சொல்லுவாங்கங்கிறாரு. ஆக்சுவலாக யார் சொன்னதுதான் கரெக்டு?
ஒரு
வேற உரையாசிரியர் சொன்னதுதான் கரெக்ட்.
சொன்னதான் கரெக்ட்.
ஏன்னா இந்த இந்த சென்னிப்பத்து டாபிக் படி இறைபணி இதில் பேசணும், கம்பல்சரி பேசணும்.
பணிய பணி பணினாலும் இறை பணி தானே.
ஆமாம், இதுதான் நீங்கள் இப்போ தெரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ உரையில் எங்கே சிக்கல் இருக்குங்கிறத உங்கள் உங்கள் உயிர் பேசினா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்.
அந்த அடியர் பணி சொன்னீங்களே, திருத்தொண்டு
ஆமாம், இவர் அம்பணிங்கிறாரு சார், கங்கைங்கிறாரு. இன்னொருத்தர் வந்து சிவப்பணின்னு சொல்லுவார்னு எழுதுறாரு. யார் சொன்னதுதான் கரெக்டு?
இந்த சிவப்பணியே
அவன் சொன்னது தான் கரெக்டு, இவர் சொல்றது கரெக்டு கிடையாது.
சிவப்பணி
அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் எதில் கொண்டு இதை பொருத்தணும்?
சித்தாந்தத்துல
சித்தாந்தத்தில் மேட்ச்
சித்தாந்தத்தில் அடாப்ட் பண்ணாதான் நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியும். அதனால தான் நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறோம். அதை இதில் சொல்லியிருக்கிறாரு. தெங்கு சோலை சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன். தென்னை மர தென்னை மரம் வந்து நிலத்து நீரை வாங்கி கொண்டு தலையால் நீரை தருகிறது. இறைவன் நம் பணியை ஏற்றுக்கொண்டு பயன் தர்றான்.
பயன்.
அதுவும் அடாப்ட் ஆகுது. அதில் போய் தென்னை மரத்தை இதுக்கு தான் சொல்லுவாங்க. தென்னை மரம் தரையில் பாய்க்கிற தண்ணியை எங்கே தருது? தலையால் தரும். இது என்ன பத்து?
சென்னி பத்து.
அதே மாதிரி இறைவனும் நம்முடைய பணியை ஏற்றுக்கொண்டு தலையை நம்முடைய தலையை அவர் திருவடியில் வைக்க விடுறான். அந்த பொருள் அழகாக அடாப்ட் ஆகும். சேவகன், சேவகன் என்பது சேவக போற்றி என்று பல இடங்களில் சொல்றாரு. சேவகன் என்பது மும்மலங்களிலிருந்து உயிர்களை காத்தல், அதான் சேவகன். முருகன் ஏன் சேவகன் ஆகிறான்? மூன்று அசுரர்களை அழித்து யாரை காப்பாத்துறான்?
ம்.
அதனாலதான் அவன் வந்து தேவர் தேவர்களுக்கு சேனாபதி ஆகிறான். யாரு? தேவசேனாபதி.
வள்ளியை பார்க்கவர்களே கடல் அலைஞ்ச கடல் அணிஞ்சிருக்கிறாங்க
ஆமா, அணிஞ்சுதான் வர்றார். கழல் அணிஞ்சு வீரனாதான் வர்றார்.
வீரநாதர்
தேவசேனாபதிங்கிற பேர் எப்போ வருது? தேவர்களை காத்ததுனால. அங்க தேவர்களை காக்கிறதுக்கு அவன் யாரை கொன்றான்? மூன்று மலங்களை கொன்றான்.
மூன்று மலங்களை கொன்றார்.
அதான் அப்போ சேவகன் என்பது மும்மலங்களிலிருந்து காத்தல் தான் சேவகன். நாயகன், நாயகன் தான் யாரா இருக்க முடியும்? சேவகனாய் இருக்க முடியும்.
சேவகனார்
அது பிராக்டிக்கலான வார்த்தை. மங்கைமார் கையில் வளையும் கொண்டு, மங்கைமார் என்று சொன்னது இந்த இடத்துல பக்குவ ஆன்மாக்கள். பக்குவ ஆன்மாக்கள்.
இருளே வெளியே இகபரமாகி நின்றவனே, நீத்தல் விண்ணப்பம் இன்னைக்கு நடத்தின பாடம். இருளே வெளியே இகபரமாகி நின்றவனே. இருளேங்கிறது பக்குவம் இல்லாதவருக்கு வெளிப்படாதவன், வெளியே என்பது பக்குவப்பட்டவருக்கு வெளிப்படுபவன். இகபரமாகி நின்றவனேனா என்ன அர்த்தம்னா, இகத்தில் உயிருக்கு இறைவன் புகழை தருகிறான். பண்டிதமணி உரை எல்லாம் அப்படி ரிப்பீட் ஆகுது, உங்களுக்கு யோகம் தான் சொல்லணும், பாடம் கேட்ட திருப்தி. இகத்தில் இறைவன் உயிருக்கு புகழை தருகிறான்.
படத்தில்
அடுத்து இந்த பிறவி முடிந்தால் வேறு உலகத்திற்கு அறத்தை தருகிறான். இகபரமாகி நின்றவனே ஏன் சொன்னாராம்? இகபரமாகி இருந்தவனேங்கிறார். அது இந்த வரியை கண்டு கண்டுபிடிச்சுக்கிடுங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இகமாக இருந்தாய் பரமாக இருந்தாய் வீடுதாயின்னு குறிப்புங்கிறார் பண்டிதமணி. என்ன குறிப்பு? இகமா யகையும் எனக்கு வேண்டாம், பரமும் வேண்டாம், எனக்கு என்ன கொடுங்க, வீடு கொடுங்கன்னு கேட்கிறாருங்கிறார்.
வீடுதான்.
அதே குறிப்பு தான் இங்கு எமது அந்த மந்திரத்தில் மங்கைமார் என்பது பக்குவப்பட்ட ஆன்மாக்கள், இருளே என்ற நிலையை கடந்த வெளி என்ற நிலையை அடைந்தவர்கள். இருள் என்பது பக்குவம் இல்லாதவர், வெளி என்பது பக்குவப்பட்டவருக்கு புலப்படுதல். எம் உயிரும் கொண்டு, எம் உயிரும் கொண்டு என்பது மாணிக்கவாசகர் தன்னை போன்றவங்களை எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிறாரு. உயிரும் கொண்டுங்கிறதுக்கு ஊன்கட்டு, உயிர்கட்டுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்?
உயிர்கள்
பசு ஞானம் கெட்டு, பசுபாச ஞானம் கெடுதல்.
பசுஞானம், பசு பாசஞானம்.
பாசமான ஞானத்தாலும் படர்பசு ஞானத்தாலும் ஈசனை அறிவனாது, சைவ சித்தாந்தம்.
படர்பசு ஞானத்தால்.
உயிர் கெடும்போது ஆன்மா என்ன ஆகுது? ஏகனாகி.
இறைவனே.
சூப்பரான ஒரு பதிகம். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த பதிகத்தை அனுபவிக்கலாம். இது எல்லாருமே இறைவன் திருவடி தீக்கை சொல்கிறாங்கம்பாங்க. இது எட்டாம் நூற்பாவுக்குரிய பதிகம் அல்ல, பத்து பதினொன்றுக்குரிய பதிகம். பத்தும் பொருந்தும், பதினொன்றும் பொருந்தும்.
பதினொன்று.
அதில் வச்சு பார்த்தீங்கன்னா உருக்கிறோம். எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான். கீழே பணி கொள்வான் திரும்பவும் வருத.
ஆமாங்க.
ஆ அம்பணி கொண்டவன். பணிங்கிறத ரெண்டு தடவை வர்றதை எடுத்துக்கலாம். நீங்கள் மேலே அம்பணிங்கிறது கங்கை எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் லாஸ் கிடையாது.
ஆமாங்க.
கீழே ஒரு பணி வருது. நமக்கு தேவை ஏகனாகி
இறைவன்.
இறைவனே.
பணி இருக்குது. நமக்கு ஏகனாகி இருக்குது. ஏகனாகிக்கு என்ன வார்த்தை? என்ன ஞானம் ஒடுங்குது?
பசு பாச
ப- பசு பசுஞானம்.
பசு ஞானம் ஒடுங்குது. பொங்கு மாமலர் சேவடிக்கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே.
ஒளியுமே.
பொங்கு என்பதற்கு விளங்குகின்றன அர்த்தம். தாமரை போன்ற திருவடியில் என் சென்னி பொலிகிறது. அதற்கு அதுக்கான விளக்கங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். பண்டார சாஸ்திரம் நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். எப்படின்னு தான் இதில் பார்க்க போகிறோம். டைம் நல்லா ஆயிற்று என்று சொல்லி நிறைவு செய்வோம்.
ஆ சரி.
பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறுது கேட்போம்.
அரோகரா.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய நம.
வகுப்பு நிறைவு, கிளம்பலாம். எங்கே இருந்தோம்னே தெரியல. ஒ- ஒ- ஒன்றரை மணி நேரம் என்ன?
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா.
நிறையா நிறையா எங்களால் கூட.
நிறைய நீங்க.